நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
கரூர், அரவக்குறிச்சி, கிருஷ்ணராயபுரம் மற்றும் குளித்தலை பகுதிகளில் அதிகாலை முதல் கடும் பனிப்பொழிவு காணப்படுவதால் வாகன ஓட்டிகள், பொதுமக்கள் அவதி. சாலையில் முகப்பு விளக்குகளை ஒளிரவிட்டபடி மெதுவாக உருண்டு செல்லும் வாகனங்கள். கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி, கிருஷ்ணராயபுரம், குளித்தலை தாலுகாக்களில் அதிகாலை நான்கு மணி முதல் காலை எட்டு மணி வரை கடுமையான பனிப்பொழிவு ஏற்பட்டுள்ளது. மேலும் பத்து அடி தூரத்தில் உள்ள வாகனங்கள் கூட தெரியாத அளவிற்கு பனிமூட்டம் அதிகமாக வருகிறது. அதன்படி மணத்தட்டை, தண்ணீர் பள்ளியில் மருதூர், ஐயர்மலை, லாலாப்பேட்டை, தோகைமலை, நங்கவரம் பகுதிகளில் கடும் பனிப்பொழிவு காணப்பட்டது. இதனால் விவசாயிகள் மற்றும் பள்ளிக்கு செல்லும் மாணவ மாணவிகள், வேலைக்கு செல்பவர்கள் குளிரில் நனைந்தபடியே நடந்து சென்றனர். மேலும் விளை நிலங்களில் பனிப்பொழிவு அதிகமாக காணப்பட்டதால் விவசாயிகள் அவதியுற்றனர். ஊட்டி, கொடைக்கானல் போன்ற மலை பிரதேசங்களில் காணப்படுவது போன்று எதிரே வரும் வாகனங்கள் ஆட்கள் கூட தெரியாத அளவிற்கு கடும் பனிப்பொழிவு காணப்பட்டதால் திருச்சி கரூர் தேசிய நெடுஞ்சாலையில் பைக் வாகனங்கள் மற்றும் கனரக வாகனங்களில் செல்லும் வாகன ஓட்டிகள் முகப்பு விளக்குகளை ஒளிரவிட்டபடி மெதுவாக ஊர்ந்து சென்றனர். News twenty one Tamil Nadu செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் சதீஷ்.